வள்ளியூர் வியாபாரிகள் சங்கத்தின் 92-வது ஆண்டு விழா நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் வியாபாரிகள் சங்கத்தின் 92-வது ஆண்டு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. வள்ளியூர் வியாபாரிகள் சங்கத்தின் 92-வது வருடாந்திர மகாசபை கூட்டம் மற்றும் ஆண்டு விழா சங்க தலைவர் என் முருகன் தலைமையில் நடைபெற்றது. உதவி செயலாளர் எம் காதர் மைதீன் ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் ஐ ஜோவின் ஃபார்ச்சுனேட் வரவு செலவு கணக்கு சமர்ப்பித்தார். சங்கத்தின் கணக்கு தணிக்கை அறிக்கையை சங்க தணிக்கையாளர் சீராக் பி இசக்கியப்பன் வாசித்தார். எம் அசன் மைதீன் ஆடிட்டர் அறிக்கை வாசித்தார். பின்னர் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் S Aruna, K Balamurugan, A Chidambarakumar, S Ganesan, V Jeeva, R Kannan, K Rajendran, A Sethuramalingam, E Selvaraj, M Ravishankar, V Celine, C Suresh உள்ளிட்டோர் வாழ்த்தி பேசினர். அதனைத் தொடர்ந்து வியாபாரிகள் சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளில் SSLC மற்றும் +2 தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டது. பின்னர் வள்ளியூர் பேருந்து நிலையம் மற்றும் தினசரி சந்தையின் கட்டுமான பணிகளை விரைவில் முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும். வள்ளியூரில் BSNL வலைதள சேவை தடையில்லாமல் விரைவாக கிடைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். வள்ளியூர் காவல் நிலையத்தில் கூடுதல் காவலர்கள் நியமனம் செய்து திருட்டு சம்பவங்கள் நடப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு வணிகர் நல வாரியத்தில் வள்ளியூர் வியாபாரிகள் சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விழாவில் முன்னாள் தலைவர் YS ரத்தினம், முன்னாள் உதவி செயலாளர் பாலசுப்ரமணியன், மருத்துவர்கள் TG Tilak, Shanmuganathan, அரிமா சங்க முன்னாள் தலைவர் எம் நடேசன், ஆனைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் MS Hasan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உதவி தலைவர் we Radhakrishnan வரவேற்றார். ஆ சிதம்பரகுமார் நன்றி கூறினார்.